ஆஃப் பண்ணா 11:30 வரைக்கும் எல்லார் வீடும் மயான பூமி மாதிரி இருக்கு. நந்தினிக்கு என்ன ஆகுமோ? அதுலேருந்து ஒருத்தி, நான் அவளை வாழ விட மாட்டேன். இன்னொருத்தி வந்து குடும்பத்தை கெடுப்பேன், அவன் எப்படி வாழ்ந்துடுறான்னு பார்த்துடுறேன். எது எல்லாம் விளக்கு வச்ச நேரத்துல அது டெலிவிஷன்னு கரெக்டாக தான் வச்சிருக்கான், டெலிவிஷமா தான் இருக்கு. ஐயா சிரிக்கிறாங்க. நீங்க நல்லா அதுக்கு நான் தப்புன்னு சொல்லிட்டு டெக்னாலஜியை ரொம்ப மதிக்கிறேன். 6 மணிலேருந்து 11:30 மணி வரைக்கும் சீரியல் பார்த்தா குடும்பம் போகணும்.
ரெண்டு ரெண்டு பேர் என்ன ஆகும்?
5 5 பேரா போய் எனக்கு ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி பண்ணக்கூடாது. அதுவும் சில பேர் பக்கத்துல மட்டும் இல்லை, அந்த ரோவே கிளப்பிடுவாங்க. வா வா இப்போதைக்கு முடிக்க மாட்டான், 8:30க்கு தான். சும்மா நான் வேடிக்கைக்கு சொல்றேன், ஏன்னா எனக்கு தெரியும் ஒரு வார நாள் எவ்வளவு கஷ்டம்னு. நான் திருப்பியும் சொல்றேன், இத்தனை பேர் வந்து உட்காந்து கேட்கறதுங்கிறதே பெரிய அபூர்வம் தான். நான் திருப்பி சொல்றேன், இங்க ஒரு குடுப்பினர், இங்க கைங்கரியம் உள்ள பண்றாங்கல்ல, பூஜை பண்றவங்களோ, இப்ப இந்த டிஷர்ட் கோடு போட்ட சட்டை போட்டிருக்க சாரோ, அந்த கிரீன் டிஷர்ட் பின்னாடி உட்காந்துருக்கவரோ, இல்லை எனக்கு முன்னாடி உட்காந்துருக்க ஐயாவுக்கு பின்னாடி இருக்க சாரோ, இல்லை டிஷர்ட் பிளாக் போட்டிருக்க என் தம்பியோ, என்ன ஓதுவார் உட்பட அவங்கவுங்க கார்பரேட்டா என்ன பொசிஷன் எனக்கு தெரியும். ஆனா இங்க வரும்போது எல்லாரும் சட்டையை கழட்டிட்டு சாமிக்கு சமானம்னு நினைக்கிறாங்கல்ல, அதுதான் சர்வீஸ். இது யாரும் அக்கௌண்டபிலிட்டி வைக்கணும்னு அவசியம் இல்லை. லட்சுமிகாந்தனையோ அவர் பிரதரையோ அவங்க வீட்டு அம்மாவையோ அவங்கள சார்ந்தவங்களையும் இம்ப்ரெஸ் பண்றதுக்காக நம்ம செய்யல. ஆண்டவனையும் இந்த கோயிலை இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக நம்ம சர்வீஸ் பண்றோம். கடவுள் அக்கௌண்டபிலிட்டி வச்சுப்பான் ஒவ்வொன்னையும். நாளைக்கு பெரிய 6ஆம் ஆண்டு நிகழ்வு, அப்படிதானையா? ரொம்ப பிரமாதமா ஹோல் டே அதுக்கான வேலைகள் எல்லாம் போட்டு நேற்றுக்கே பார்த்தேன், அந்த வாட்ஸ்அப்ல அப்படியே போட்டு எல்லாமே ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காங்க. என்னுடைய நினைவு சரியா இருக்குமேன்னா 1838 ஒரு வியாழக்கிழமை அன்று இந்த பாரத தேசம் நல்லா இருக்கணும், அரிசாடே லட்சுமிபாய் அப்படிங்கிற, அதுவும் வேதகிரி அம்மா அப்படிங்கிற ஒரு மணி வயிற்றில் பிறந்த மாணிக்கம், மகாராஷ்டிரா மாநிலத்துல அந்த குழந்தை பிறக்கிறது. பத்திரி கிராமம் அப்படிங்கிற இடத்துலதான் பாபா அவதாரம் செய்கின்றார். இவங்கெல்லாம் எப்படின்னா சாதாரண மனிதர்கள் மாதிரி கிடையாது, ஒரு ஞான சூரியன்கள். இந்த மண்ணை உய்விப்பதற்காக வந்த ஞான மலர்கள், அவதார புருஷர்கள்.
நீங்க சில பேருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா மகா பெரியவர் படம் வச்சிருப்பாங்க. மகா பெரியவர் 68வது பீடாதிபதி. நாளைக்கு அவருக்கு இங்கே சிறப்பு பூஜை பண்ணி வேத பாராயணம்லாம் படிக்க போறாங்க. நாளைக்கு முத முதல்ல சுவாமியவே எல்லாரும் தொட்டு பாலபிஷேகம் பண்ணலான்னு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நாளைக்கு அன்னதான வைபவம், நாளைக்கு முழு நாளும் பெரிய பூஜை புனஸ்காரங்கள்லாம் ரொம்ப பிரமாதமா செய்யறாங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், சீரடியில இருக்கக்கூடிய சாய்நாதர் மாதிரி, மயிலாப்பூர் சாய்நாதர் மாதிரி இன்னும் கொஞ்ச நாள்ல நங்கநல்லூர் அப்படின்னா சாய்நாதர் கோவில் இருக்கு, அந்த நங்கநல்லூருங்கிற பேர் வரப்போகுது. எழுதி வச்சுக்கோங்க. இது ஏதோ உங்களை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காக சொல்ல, இறைவன் ஒவ்வொன்றையும் அவரும் சரி அவர் சகோதரரும் சரி பார்த்து பார்த்து அந்த குடும்பமே தன்னை கரைத்து செய்கின்றார்கள். இந்த அவதார புருஷர்களோட உங்களுக்கு தெரியுமா, இந்த வருஷம் ஆதிசங்கரருடைய 2500வது ஆராதனை இப்ப நடந்தது. போன மாசம் மே மாசம் ஆதிசங்கரருடைய ஜெயந்தி வந்தது, மகா பெரியவர் ஜெயந்தி வந்தது. நீங்க பெரிய மகான்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அவங்க லைஃபே ஒரு மிராக்கல் தான். பாபாவினுடைய தாய் தந்தைக்கு புத்திர பாக்கியமே இல்லாம இருந்து அப்புறம் ஒருத்தர் கனவுல தோன்றி இந்த மாதிரி குழந்தை வரும்னு சொல்லி இந்த மண்ணை உய்விப்பதற்காக இந்த மகான் அவதாரம் செய்தார். நம்ம அவருடைய சத்சங்க சரித்திரத்துல படிக்கிறவங்களுக்கு தெரியும். எல்லா மகானுமே அப்படித்தான். ஆதிசங்கரருடைய அப்பா பேரு சிவகுருன்னு பேரு, அம்மா பேரு ஆரியாம்பிகைன்னு பேரு. காலடி தென்றலும் தேனும் சுவைமிகு களிரும் காணாரும் ஓங்கி வளர்ந்த மரமும் சந்தன தருவும் கடல் முத்தும் கட்டி தங்கமும் இருக்கக்கூடிய கேரளால சிவபெரிய பக்தர். நம்ம மாதிரி கிடையாது. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பின் விடைந்த ஆரமுது காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னு நம்ம சாமி பாடினாரே, அந்த மாதிரி உருகி வேண்டவங்க. அவங்களுக்கு எந்த குறையுமே இல்லை. ஆனா ஒரு குறை இருந்தது, என்ன? குழந்தை பாக்கியம் இல்லை. ராமாயணத்துல நீங்க எடுத்து பாருங்க, தசரத சக்கரவர்த்தியை கேட்பான், உங்களுக்கு எப்படி இருக்குன்னா எல்லாம் இருக்கு, வன்மை இல்லையோ வறுமை இல்லை, அப்புறம் என்ன, பிரிது ஒரு குறை இல்லை எனக்கு பின் இந்த வையகம் மறுகுறும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் நல்லா தான் இருக்கேன், என் குடும்பம் நல்லா இருக்கு, என் மக்கள் நல்லா இருக்கா, எல்லாரும் எனக்கு அப்புறம் இந்த தேசத்தை ஆள்றதுக்கு ஒரு புள்ள இல்லையேங்கிறான். அப்படி பிறந்தவன் தான் ராமன். ஆதிசங்கரருடைய சிவகுரு ஆரியாம்பிகை கனவுல சப்த ரிஷிகள் சிவபெருமானே தோன்றி வடக்குநாதர்னு திருச்சூர்ல இருக்கு, அங்க போய் ஒரு மண்டல விரதம் இருந்து நெய்யபிஷேகம் பண்ணி கனவுல தோன்றாங்க. நீண்ட நாள் வாழக்கூடிய கொஞ்சமா அறிவுடைய 10 குழந்தை வேணுமா, இல்ல கொஞ்ச நாள் வாழ்ந்து பெரிய ஞானமுடைய ஒத்த குழந்தை வேணுமான்னா நம்மளா இருந்தா செலக்ட் பண்ணிருப்போம். இப்பதானே சொன்னேன், ஆரியாம்பிகை சிவகுரு குழந்தை இல்லை ஆதிசங்கரர், எனக்கு எது நல்லதோ நீ கொடுன்னார்.
அதே மாதிரிதான் பாபாவுடைய சரித்திரத்தை படிச்சா தெரியும், ஒரு குறிப்பிட்ட காலம்தான் தாய் தந்தையிட்ட வளர்றார். அதற்கப்புறம் பக்கிரி மாதிரி ஒருத்தர் வந்து கேட்கிறார். அந்த கனவுல தோன்றியதனுடைய அடிப்படையில அந்த குழந்தையை கொடுத்துட்டு அங்க வளர்ந்ததா தான் நமக்கு சரித்திரம் சொல்லுது. நீங்க திருச்சுழியிலேருந்து புறப்பட்ட வரைக்கும் அவர் அப்படியே தான் இருந்திருப்பார். திருவண்ணாமலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் ரமணராகிறார். நீங்க மகாபெரியவரை எடுத்து பாருங்க, 13 வயது, 13 வயது, பச்சில வயது, பாலசன்னியாசம்னு பேரு. அந்த வயசுல 68வது பீடாதிபதியா வந்து கலவையில ஏத்துக்கிறாரு. ஆனா 66 பார்த்தோன்னு நினைக்கிறாரு, தனக்கு பின்னாடி இவர் தான் மடாதிபதியா இருக்கணும்னு. ஆனா அவர் இறந்தோன்னா 67 அங்க உள்ளவங்க எல்லாம் வச்சிடுறாங்க. ஒரு வாரம் கூட அவர் இல்ல. 66க்கும் 68க்கும் இடைப்பட்ட ஒரு வாரம் தான் 67 இருக்காங்க. இவங்கெல்லாம் பெரிய ஞான குருமார்கள். நீங்க வந்து ராமரை எடுத்து படிச்சாலும், கிருஷ்ணரை எடுத்து படிச்சாலும், ஆதிசங்கரரை எடுத்து படிச்சாலும், மகாபெரியவரை படிச்சாலும், நம்முடைய கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய பாபாவை எடுத்து பார்த்தாலும் இவங்களுடைய பிறப்பே பெரிய அதிசயமா தான் இருக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் இந்த மண்ணுக்காக தோன்றிய மகான்கள். அவங்க செய்த பெரிய, அதுலயும் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, இந்த இந்த 4 பேரையும் ஒப்பிட்டு ஒரு செய்தியை சொல்லிட்டு, நம்ம பாபாவினுடைய மிராக்கள் நிறைய இருக்கு, அது வந்து கேட்டு கேட்டு, ஆனா நம்ம வந்து கம்பேரிட்டிவ் லிட்ரேச்சரா ஒப்பிட்டு பார்க்கணும். எனக்கு பாபா கோவில்ல முதல்ல ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா அன்னதானம். வயிற்றுக்கு சோறிட வேணும், வாழும் மனிதருக்கு உணவிட வேண்டும், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னார் வள்ளல் பெருமான். நீங்க பெரிய புராணம் படிச்சவங்களுக்கு தெரியும், ஓதுவார் இருக்காரு. உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணியன் அழகில் சோதிகன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்னு கண்ணை கொடுத்தார் கண்ணப்பர். உள்ளத்திலேயே கோயில் கட்டினார் பூசலாரு. பிள்ளைக்கறி கொடுத்தாரு சிறுத்தொண்டரு. சந்தனத்தை அரைச்சாரு மூர்த்தி நாயனாரு. மெய்ப்பொருள் நாயனார் சிவவேடமே தவ வேடம்னார். ஆனா இவங்க எல்லாரையும் விட ஒருத்தருக்கு பெரிய மரியாதை இருந்தது. யாருன்னா, ராத்திரி 12 மணிக்கு ஒருத்தர் உள்ள வராரு, பாக்குறதுக்கு சிவவேடம், கழுத்துல உத்தராட்சம். ஆனா உள்ள வந்துட்டாரு, அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்ல, பின்னாடி விதை நெல்லை வச்சிருப்பாங்களா, மறுநாள் அதை வந்து எடுத்து வறுத்து நெல்லாக்கி அரிசியாக்கி சமைப்பாங்களா. அப்படி வந்து அடியாருக்கு கணவன் மனைவி துடிக்கிறாங்களா, வந்திருக்கிறது சிவனடியார் சோறு போடணுமேன்னு. உடனே மனைவி சொன்னாலா, கொல்ல பக்கம் இருக்கே அந்த விதை நெல் நாளைக்கு உள்ளது, அதை பறிச்சுட்டு வாங்கன்னு. அதை வறுத்து உமியெடுத்து ஊதி அடுப்பு பத்த வைக்கிறதுக்கு அடுப்பு இல்லை, அவ்வளவு வறுமை. வீட்டை கட்டியிருக்க குச்சியை எடுத்து நெருப்பு மூட்டி வறுத்து விதை நெல்லை சமைச்சிட்டாங்க. சாம்பார் ரசம் கூட்டுக்கறி வைக்கணுமே, இல்லை, கொல்லை பக்கம் இருக்கிற கீரையை எடுத்துட்டு வான்னு அரிசிலாக்கி சமைச்சு போடுறாங்க. சிவபெருமான் அப்புறம் கண்ணு முன்னாடி தோன்றி சங்கநிதி பதுமநிதியை கூப்பிட்டு பக்கத்துல வச்சுக்கிறார். அவர்தான் வறுமையிலும் பிறருக்கு சோறு போட்ட இளையான்குடி மாறநாயனார்.
நான் இப்ப ஒரு 20 நாளைக்கு முன்னாடி மயிலாடுதுறையில பேச போயிருந்தேன். 3 நாள் உபன்யாசம். ஒரு நாள் பெரிய புராணம், ஒரு நாள் ராமாயணம், ஒரு நாள் மகா பெரியவா மகிமை. ஒரு மாமி என் பேச்சை கேட்டுட்டு லட்சுமிகாந்தன் மாதிரி ஒரு ஆர்கனைசர்கிட்ட வந்து இன்னைக்கு எங்காத்துக்கு தான் மாமாவை கூட்டின்னு போவேன்னா, நானும் சரி இவ்வளோ அன்பா கூப்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லி நான் ஒரு 2 மணி நேரம் பேசினோன்னு நல்லா பசிக்கும். ஒரு அரை மணி நேரம் டிராவல் பண்ணி போறேன். அந்த மாமி கூப்பிடுறாங்க, வாங்க வரக்கூடாதவங்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க, வந்தா சாப்பிடவா போறீங்க? நான் சொன்னேன் வேண்டான்னு சொன்னா நீங்க என்ன விட்டுருவா போறீங்கன்னு. அதுக்குள்ளேயும் மாமி சொன்னா, அப்படியே நம்ம மாத்துல கை நினைச்சா சும்மா வா போவேல், நம்ம குழந்தைங்க கையில 50 100 கொடுக்க மாட்டேலான்னா. எத்தனை குழந்தை என்ன? எனக்கு 3, தங்கைக்கு 2, அக்காவுக்கு 1, அண்ணாக்கு 2, 9 குழந்தைகளை எங்க ஆத்துல தான் வளர்க்குறான்னா. அதுக்கு நம்ம ஊர்லயே சாப்பிட்டு மாமி மெஸ்லயே நம்ம பார்சல் வாங்கிட்டு போயிருக்கலாம். ஏன்னா இப்ப நீங்க நல்லா நினைச்சு பாருங்க, ஒரு காலத்துல தமிழ் சமூகத்துல யாராவது வீட்டுக்குள்ள வந்தா வாங்கன்னு வலது கையால சொம்புல தண்ணி கொடுத்து இருக்க மனை கொடுத்து முகமலர்ச்சியோட சாப்பாடு போட்டு அமுச்சு வைக்கிற காலம்ங்கிறது மாறி போய் இன்னைக்கு குழந்தை சாப்பிட்டா கூட வாயை தொடச்சுன்னு போடாங்கிறோம். எய்த்த பையன் வாசல்ல இருக்கான், என்னமோ இதை வச்சுதான் அவன் உயிர் வாழ்ற மாதிரி. நான் அந்த அந்த இதுவுடைய சரித்திரத்தை, பாபாவுடைய சரித்திரத்தை படிக்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? நீங்க தெருவழியா போவார் சார், பசியோட இருப்பார். பாபாவினுடைய பரம பக்த லட்சுமி பாயின்னு பேரு. அதாவது ஒரு இரவு நேரத்துல தனக்கு பிடிச்ச அந்த பிக்ஷ பாத்திரத்தை எடுத்துட்டு போவாரு. யாராவது தெரிஞ்ச வீட்டுக்கிட்ட வாசல்ல நிப்பாரு. லட்சுமிபாய் வீட்டுல போய் நிக்கிறாரு, இரவு நேரம். அந்த மாதிரி சப்பாத்தியும் அந்த டால்னு அந்த பருப்பு வகையான சாம்பாரையும் ஊற்றி அந்த பிக்ஷ பாத்திரத்துல போட்டுருது. முதல்ல பிக்ஷாவந்தனம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க, அப்புறம் நான் திருப்பி இதுக்குள்ள போறேன். இப்ப பாருங்க எப்படி கனெக்டிவிட்டி ஆகுதுன்னு. ஆதிசங்கரர் உங்களுக்கு தெரியும், குருகுல கல்வி படிச்சாரு. அவருக்கு அப்பா 4 வயசுல இறந்துடுறாரு, 5 வயசுல உபநயம் பண்றாச்சு. குருகுல கல்வி ஏன் குருட்ட கொண்டு போய் படிக்க சொல்றேன்னா, முதல்ல படிப்புக்கு முன்னாடி பணிவு வரணும். பணிவு வந்தாதான் படிப்பு வரும், பணிவு இல்லாட்டி படிப்பு வராது. அதை ஊருக்கே சொன்னது சிவபெருமான். அதனால்தான் பிரம்மாவுக்கு ஆணவம் இருந்ததுனாலதான் தலையை குட்டி சிறைய வச்சு ஓங்கிற பிரணவ பொருளுக்கு விளக்கத்தை சொன்னா, சிவனுக்கே பாடம் கேட்ட போது சுவாமி மலையில வந்து அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன் கை கட்டி வாய் பொத்தி கேள்றான்னா, அது ஒரு பெரிய கதை, அதை இன்னொரு நாள் பேசிப்போம். லட்சுமிகாந்தன் பாக்குறாரு, ஒரே நாள்ல எல்லாத்தையும் பேச முடியுமா? இந்த லட்சுமிபாய் கிட்ட பசியோட வந்து பாபா நிற்கும் போது சப்பாத்தியும் டாலையும் கொடுக்கிறாரு. அதை பிச்சு வாய்க்கிட்ட தானே கொண்டு போகணும். எப்படி நடந்திருக்கு பாருங்க. இந்த மகான்களுடைய சரித்திரங்களை நீங்க ஒன்று திரட்டி பார்த்தாதான் அதே சரித்திரம் நீங்க ஆதிசங்கரர் வாழ்க்கையில, அவருக்கு சின்ன வயசு குருகுல கல்வி படிச்சிருக்காங்க. மத்திய நேரத்துல கையில ஓடு கொடுத்துருவாங்க, அதுக்கு பேர் பிக்ஷாவந்தனம்னு பேரு. ஓட்டை எடுத்துட்டு போய் 2 வீட்டுல பகவதி பிக்ஷாந்தேகன்னு கேட்கணும், அன்னம் கொடுப்பாங்க.
போய் வந்து வாசல்ல கேக்குறாங்க. உள்ள இருந்து அந்த அம்மா பாக்குறா. கீவாஜா எழுதுறாரு, வந்திருக்கிறது குழந்தை மாதிரி இருக்கு, சிவபெருமான் பெற்ற முருகன் மாதிரி இருக்காரு, ஆகா ஏதாவது கொடுக்கணுமே. இன்னைக்கு துவாதேசி, உலகத்திலேயே சிறந்த விரதம் ஏகாதேசி விரதம். ஏகாதேசியில விரதம் இருந்து துவாதேசியில நம்ம யாருக்காவது என்ன கொடுக்கணும்னா ஒரு நெல்லிக்காய் அகத்திக்கீரையாவது கொடுக்கணும். என் பேச்சை கேட்டுட்டு 10 பொம்மநாட்டி எங்க தெருவுல பசுமாட்டு கொண்டு போய் அகத்திக்கீரை கொடுத்தா 11வது பொம்மநாட்டி ஓட அழுதா, என்ன மாட்டேன் எங்க மாமியார் சாப்பிட மாட்டேங்கிறான். நான் சொன்னேன், ஏற்கனவே 10 மாமியார் உள்ள போயிட்டா, நாளை நம்ம அமாவாசைக்கு கூட அன்னைக்கே நம்ம கொடுத்துடணும்னு நினைக்கிறோம். மாட்டையும் நம்புறது இல்ல, கோனாரையும் நம்புறது இல்ல, சாமியும் நம்புறது இல்ல. எதுன்னு எலாஸ்டிக் வச்சு தச்சுக்குமா மாடு? நம்பிக்கையோட கொடுத்துட்டு போங்களேன். இன்னைக்கே நம்ம பிரசாதத்தை கொடுக்க முடியாது, ஒரு கிலோ அரிசியை வாங்கி இங்க கொடுத்துட்டு உங்க பிரசாதத்தோட என்னோட சேர்த்துக்கங்கிற மனம் வரணும். என்ன சொல்லட்டுமா, நீங்க என்னதான் முந்திரி பருப்பு போட்டு நல்லெண்ணெய் போட்டு நெய் இவ்வளவு விட்டு செஞ்சாலும் கோவில்ல கொடுக்கிற பிரசாதத்துக்கு ஈடு இணை வரவே வராது. நீங்க பண்ணிட்டு பாருங்க, ஒண்ணும் இருக்காது அதுல. அதுதான் சாமியுடைய எச்சைங்கிறான். இந்த குழந்தை பிச்சை பாத்திரத்தை வச்சு நிக்கிறது, பவதி பிச்சாந்தேகன்னு கேக்குது. உள்ள போனா அந்த லேடி ஏதாவது இந்த குழந்தைக்கு கொடுக்கணுமேனு பாக்குறா. அரிசி டின்ன திறக்கிறா, டின்னு இருக்கு, அரிசி இல்லை. பருப்பு பாத்திரம் இருக்கு, பருப்பு இல்லை. அடுப்பு இருக்கு, பத்த வைக்க தீக்குச்சி இல்லை. அவ்வளவு வறுமை. ஆனாலும் குழந்தையோடைய வறுமையை போக்கணுமேன்னு துவாதேசிக்கு அன்னைக்கு தான் சாப்பிட்றதுக்காக வச்சிருந்த ஒத்த நெல்லிக்காயை எடுத்துட்டு வந்து குழந்தையுடைய பிக்ஷ பாத்திரத்துல அப்படி போடுறது. அதுக்குள்ள இந்த குழந்தை கண்ணை மூடி ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிச்சிச்சு. நெல்லிக்காய் மலை மலையா கொட்டினுச்சு. வெறும் நெல்லிக்காய் இல்லை, தங்க நெல்லிக்காய். அப்படி அவர் சொன்ன தோத்திரம் தான் கனகதாரா தோத்திரம். அதை தமிழ்ல மொழிபெயர்த்தவர் கண்ணதாசன். அப்ப எங்க இளையான்குடி மாறநாயனாரை சொன்னோம், ஆதிசங்கரருடைய வாழ்க்கையை சொல்றோம். அப்படியே மகா பெரியவருக்குள்ள வாங்க. என்ன தெரியுமா பண்ணுவாரு? அன்னதானம்னா கோடி கோடியா செய்யறதில்ல. டெய்லி பெண்கள் அரிசி களையும் போது ஒரு பிடியை பிடிச்சு ஒரு டின்னுல போடுங்க, பிடி அரிசி திட்டம்னாரு. ஒரு டின்னுல சேர்த்துக்கிட்டே வாங்க. அமாவாசைக்கு அமாவாசை சேர்த்தா 30 நாள்ல நிறைஞ்சிடும். அதை உங்க தெருவுல இருக்க கோவில்ல கொடுத்தீங்கன்னா 10 பேர் சாப்பிடலாம். அது மட்டும் இல்ல, அடுத்த மாசம் கோவில் இல்லாம யாரோ மனவளர்ச்சி குன்றியவங்களுக்கு ஒரு அநாத ஆசிரமத்துக்கு கொடுங்க, 10 பேர் பசியாரட்டும். வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ஜீயர் சுவாமிகள் சைவம் வைஷ்ணவனை ஏத்துக்க மாட்டான், வைஷ்ணவ சைவத்தை ஏத்துக்க மாட்டான். அவர் சொல்றாரு, ஜீயர் சுவாமி சொல்றாரு, யாராவது பெரியவங்க போய் நமஸ்காரம் பண்ணா மடாதிபதிகள் உன் குலம் என்ன, கோத்திரம் என்ன, தாத்தா பேரு எல்லாத்தையும் சொல்லுவாங்க. ஆனா ஒருத்தர் உள்ள நுழைஞ்சோன்னே பசியாரியாச்சான்னு வைத்த பார்க்கக்கூடிய ஒரே மடம் காஞ்சி மடம். அந்த கருணை கடவுளை என் வாழ்த்துகிறேன்னு ஜீயர் சுவாமி எழுதுறாரு. அப்படியே வாருங்க, நம்ம தமிழ் சமூகத்துல வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னாரு வல்ல.
உண்டு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. இப்ப இவங்கெல்லாம் மனித சமூகம் தான் சாப்பிடணும்னு நினைச்சாங்க. ஆனா பாபா ஒரு படி மேல போயிட்டாரு. தம்முடைய லட்சுமி பாய் கொடுக்கக்கூடிய அந்த சப்பாத்தியும் டாலையும் வச்சாரு, அப்படி பிச்சாரு, தொட்டு வாய்க்கிட்ட கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. அவரை சுத்தி சுத்தி ஒரு பைரவர் வருது நாய்க்குட்டிக்கு. அதை கொஞ்சம் கொஞ்சமா போடுறாரு, கொஞ்சம் கொஞ்சமா போடுறாரு. அதை சாப்பிட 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 தன்னையே மறக்கிறாரு. எல்லாரும் என்ன விந்தேன்னு நினைக்கிறாங்க. ஒத்த வாய் சொல்றாரு, நமக்கு பசிச்சா கேட்கறதுக்கு நான் இருக்கு, வாய் இருக்கு, பேச முடியும். பேசவே முடியாத ஐந்தறிவு படைத்த அந்த ஜீவனுக்கு யாரு கொடுப்பா? நம்ம தானே கொடுக்கணும். அதனால்தான் பின்னாடி பாரதி எழுதினா, காக்கை குருவி எங்கள் ஜாதி, அந்த கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம். இப்ப ஒரு இந்து கிறிஸ்துவரோட சேர்ந்துட்டா சமதர்மங்கிறோம், இஸ்லாமியரோட கைகோத்தா நம்ம என்ன சொல்றோம்? சமூக நல்லிணக்கங்கிறோம். ஆனா மனித பிறப்பே இல்லாத விலங்கு சாப்பிடணும்னு நினைச்சா அப்பா பாபா எவ்வளவு மதமாச்சரியத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்த மனித சமூகத்தை நேசிச்சிருக்காருன்னு நினைக்கும் போது விண்ணுல இருக்கக்கூடிய பாபாவுக்கு கேட்கிற மாதிரி மண்ணுல இருந்து ஒரு கைத்தட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்ப இங்க என்ன துணி, அதுல இருந்து உதி எடுக்கிறோம். என்னைய பொறுத்த வரைக்கும் அது வெறும் உதின்னு நினைச்சு நீங்க எட்டக்கூடாது. அதுதான் நோய் தீர்க்கும் மருந்து. இந்த ஐயா நெத்தி நிறைய இந்த சேப்பு பனியன் பின்னாடி ஐயா எல்லாரும் பட்ட மந்திரம் ஆவது நீரு, வானோர் துதிக்கப்படுவது நீரு, சமயத்துள்ளது நீருன்னா. எங்க பாட்டிலாம் ஒரு காலத்துல சொல்லுவா, சாயந்தரம் 6 மணி ஆச்சுன்னா விளக்கு வச்சாச்சு, உங்க அப்பா வருவா, பெல்ட்டால அடிப்பான், கை காலெல்லாம் அலம்பிண்டு விபூதி வச்சுட்டு படிக்கிற மாதிரியாவது புஸ்தகத்தை வச்சு நடி சொல்லுவாங்க. உண்மையா நான் சொல்றேன், நம்ம வீடுகள்ல நடந்த விஷயம், நான் பொய் சொல்லல. நெத்தியில திருநீர் இருக்கணும், காலைல திருநீர் இருந்தா தான் எங்க பாட்டி காஃபி கொடுப்பா. இந்த வைஷ்ணவர்கள் இருக்காங்க, வெறுமனே அவங்க இட்டுக்க கூடாது. கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா சொல்லிதான் இட்டுக்கணும். அதான் வாலி சொல்லுவாரு. ஏண்டான்னா இந்த மண்டை மண்ணுக்குள்ள போற வரைக்கும், மண்டை மண்ணுக்குள்ள போற வரைக்கும் மறந்துடாதீங்க, ஆணவம் கூடாதுங்கிறதுக்கு தான் திருமண் இட்டுக்கிறோமா. இந்த உடம்பு கட்டையில போய் ஆவி போற வரைக்கும் ஆணவம் கூடாதுங்கிறது தான் திருநீரை சுட்டு இட்டுக்கிறோம். வாரியார் சாமிகிட்ட கேட்பாங்களாம், எப்ப பார்த்தாலும் சுருக்கு போய் இப்படி வச்சிருப்பாரு, அப்படி பிரிச்சு கூட்டம் முடிஞ்சா திருநீர், ட்ரெயின் புறப்பட்டா திருநீர், சாப்பிட வந்தா திருநீர், எப்ப பார்த்தாலும் இப்படி பூச்சிடுவாரு. வேலுண்டு வினையில்லை மகிழுண்டு பயமில்லை கந்தா கடம்பா கதிர்வதி வேலா அப்படின்னு பூசுவாரு.
ரெண்டு பசங்க கேட்டிருக்கான், விடலை பசங்க, என்ன சாமி நெத்திக்கு சுண்ணாம்பு அடிக்கிறீங்களேன்னு. நம்மளா இருந்தா கோவப்பட்டிருப்போம். சாமி சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், சுவாமி குடியிருக்கிற வீடு மனுஷன் குடியிருக்கிற வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிப்பாங்க, குட்டிச்சவர்களுக்கு அடிக்க மாட்டாங்க. இதை விட்டுருங்க. 4-5 மாசத்துக்கு முன்னாடி பழனியில இந்த உதிக்காக சொல்ல வரேன். இந்த உதியோட பவர் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நாங்க ஒரு கப்பில் போட்டிருப்பாங்க, அதை தவிர நம்ம எல்லா இடத்துலையும் கீழே போட்டுட்டு போவோம். எது ஒழுக்கம்னா அதை எடுத்து போட்டுக்கணும், முடிஞ்சவங்க பேப்பர்ல மடிச்சு வச்சுக்கணும், இல்ல வாயில போட்டுக்கணும், உடம்புல பூச்சிக்கணும். நான் சொல்றேன், அப்பல்லோ மருத்துவமனை மருந்தை விட உங்க உதி ரொம்ப எஃபெக்ட். நம்பணும். எத்தனை பேருக்கு நான் கொடுத்து தண்ணியில போட்டு குடிச்சு உடல் நோய் குணமா இருக்குன்னு எனக்கு தெரியும். நான் மருத்துவத்தை மதிக்கிறேன், மனிதநேயத்தை வணங்குறேன். உதி எல்லாத்துக்கும் உயர்வானது சார். ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி பழனியில கோயில் கும்பாபிஷேகம், ஜெயா டிவில நான் கமெண்ட்ரி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடப்பது கும்பாபிஷேகம். கோவிலில் நித்திய பூஜை 6 காலம் நடக்கும். 6 கால பூஜையில் குறை இருக்கும், அதை நிவர்த்தி செய்வது ஆண்டுக்கு ஒரு தடவை பிரம்மோற்சவம். பிரம்மோற்சவத்தில் உள்ள குறையை நிவர்த்தி செய்வது பெருஞ்சாந்தி பெருவிழா. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். ஒரு கும்பாபிஷேகத்தை பார்த்தால் 12 ஆண்டுகள் நம் இறைவனை தரிசித்த பழக்கம் உண்டு. குறிஞ்சி மலர் பூப்பதை போல பகல் இரவை பிரிப்பது 12. ஒரு ஆண்டுக்கு 12 மாதம். மனித உடம்பில் மாற்றங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தேன். கிர்னு கும்பத்து நீரை கும்பத்திலேயே சிவாச்சாரியார் ஊத்தப் போகின்றார். இதோ முருகனை நோக்கி அரோகரா சொல்கிறார்கள். நான் தர்றன்னு கீழே விழுந்துட்டேன். வெயில், பிபி. டக்குன்னு பக்கத்துல ஒரு கடையில கொண்டு போய் விட்டாங்க, ஒரு பஞ்சாமிர்த விபூதி கடை. உடனே அவர் டக்குன்னு ஒரு சோடாவை உடைச்சு டிவியில பேசுறவர் வந்திருக்காருன்னு கொடுத்தாரு. நானும் சந்தோஷமா ஓசி சோடாவை வாங்கி குடிச்சேன். இப்ப தண்ணி வேணும்னு பார்த்தேன், இல்லை, குடிச்சே காமிச்சிருப்பேன். அதுல ஐயா சொல்றாரு, வேணும்னா வாங்கி குடிக்க வேண்டியதானே, அதுக்கே சிவாஜி மாதிரி இப்படி நடிக்கிற. இப்ப நல்லா கேட்டுக்கங்க. தண்ணியை குடிச்சோன்னு பக்கத்துல அதே கடையில ஒரு லண்டன்காரன் வந்து ஒரு டப்பாவை இப்படி மேலையும் கீழையும் பார்த்தான். அப்படியே அப்படியே சும்மா நன்றிங்கண்ணா, பரவாயில்ல, கர்நாடகத்துல தான் தண்ணி கொடுக்கல, நீங்க கொடுக்குறீங்க. மேடத்துக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்க. பிளாஸ்கை போகும்போது கேட்டு வாங்கிட்டு போயிடுங்க. இப்படிதான் பல ஊர்ல பிளாஸ்கா வாங்கிட்டு போய் வீடு ஃபுல்லா பிளாஸ்கா இருக்கு. போது போது, தண்ணி வேண்டாம், போதுங்கய்யா, தண்ணி காட்டினா போதும். நல்லா கேட்டுங்க. கிருன்னு கீழே விழுந்துட்டேன், தண்ணி குடிச்சாங்க. இது மாதிரி குடிச்சிட்டேன். பார்த்தா ஒரு லண்டன்காரன் வந்து ஒரு டப்பாவை எடுத்து மேலையும் கீழையும் பார்த்துக்கிட்டு இருந்தான். கடைக்காரன் என்ன பாக்குறீங்கன்னா, இல்லை எங்க ஊர்ல எந்த பொருள் வாங்கினாலும் நாங்க எக்ஸ்பைரி டேட்டு பார்ப்போம், இதுல போடலையேன்னா. உதி மாதிரி திருநீரு டப்பால. உடனே கடைக்காரன் பாவம் படிப்பறி இல்லாதவன், ஆனா பக்தர். சார் உலகத்திலேயே எக்ஸ்பைரி டேட் இல்லாத ஒரே பொருள் விபூதி டப்பா தான், எடுத்துட்டு போங்கன்னா. படிச்ச லண்டன்காரன் கேட்டா, அதை நான் பூசுறதுனால எனக்கு what is the யூஸ்ன்னா, உன் எக்ஸ்பைரி டேட்டு தள்ளி போயிட்டே போகும்டா, போய் பூசுறான்னா.
அதான் மந்திரமாவது நீரு, வானோர் துதிக்கப்படுவது நீரு, சமயத்துள்ளது நீருன்னா. அப்ப அந்த திருநீரை பூசும் போது, அந்த உதிய வாங்கி நம்ம பூசும் போது உடல்ல உள்ள நோய் போகுங்கிற நம்பிக்கை நமக்கு. நீங்க ஒண்ணும் இல்லை சார், பாபா என்ன பண்றாரு, 4 வீட்டுல போய் கோதுமையை வாங்குறாரு. அந்த அரவை இயந்திரத்தை வச்சு அரைக்கிறாரு. ஒரு வேலையை ஒருத்தர் ஏதாவது செஞ்சாங்கன்னா 2 பெண்கள் சேர்ந்தா என்ன பேசிப்பாங்கன்னு தெரியும். இங்க உள்ளவங்க எல்லாம் நல்லவங்க, நான் சொல்றதெல்லாம் பீகாருக்கு அந்த பக்கம். ஏன்னா நான் நல்லபடியா வீட்டுக்கு போகணும்ல. அதுல ஒரு பொண்ணு சொன்னா, தனிக்கட்டையா இருக்க பாபாக்கு எதுக்கு இவ்வளவு கோதுமைன்னு. அடுத்து ஒரு அம்மா சொன்னா, அரைச்சு நமக்கு சப்பாத்திக்கு மாவு கொடுப்பாருன்னா. அடுத்து ஒரு அம்மா சொன்னாரு, இவ்வளவு அரைச்சி யாருக்கு கிடைக்குமோ இதுன்னா. நாலாவது ஒண்ணு அம்மா சொன்னா, நம்ம கொடுத்த அளவுக்கு திருப்பி மாவா கொடுப்பாரான்னா. அஞ்சாவது அம்மா சொன்னா, இது இப்பதானே அரைக்க ஆரம்பிச்சிருக்கான்னா. அப்புறம் எல்லாரும் கண்கொட்டாம பார்த்தாங்க. எல்லார் கையையும் நீட்ட சொல்லி பாபா கை நிறைய கோதுமை மாவை கொடுத்தாரு. எல்லாரும் ஆசை ஆசையா இந்த மாதிரி ஒரு பிரசாதம் நமக்கு இல்லையேன்னு ரொம்ப மகிழ்ச்சியா. இப்ப நம்மளே இருக்க மனித மனம் தானே, கொடுத்துக்கிட்டே இருக்கும் போது ஒரு கரண்டி கூட போட்டுட்டோம் அப்படி மேலெங்கிலையும் வந்துட்டு அப்படிம்போம். வீட்டுல கோடி இருக்கும் சார், ஆனாலும் இது மனித இயல்பு. நீங்க கீரை 2 ரூபா குறைச்சு வாங்கிட்டு போங்க, அதை விட சந்தோஷம் உலகத்திலேயே இருக்காங்க. இளநிக்காரன்ட்ட 10 ரூபாய்க்கு சண்டை போடுவோம். ஆனா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல வச்சிருக்க 10 மாசத்துக்குள்ள டப்பால உடைச்சு குடிப்போம், காசே அவன்கிட்ட சண்டையே போடாம. கத்திரிக்காய்க்காரன்ட்ட சண்டை போட்டு உருளுற ஆளை எனக்கு தெரியும். மதிப்பு நமக்கு சில இடங்கள்ல தெரிய மாட்டேங்குது. இப்ப நான் திருப்பி செய்திக்குள்ள வரேன். இப்ப நீங்க மெயினான விஷயம் அதை மறந்துடக்கூடாது. நீங்க மாவை கொண்டு போய் எல்லாரும் ஊருக்கு வெளியில போய் எல்லையை தாண்டி கொட்டிட்டு வந்துருங்கன்னாங்க. பொதுவா பெண்களுக்கு ஒரு பொருளை வேஸ்ட் ஆக்கினா பிடிக்காது. இன்னைக்கும் விரதம் இருக்கிற பெண்கள் பாருங்க, ஒட்ட ஒட்டையும் இருப்பாங்க. வீட்டுல மிஞ்சி போனாலும் அவங்களே எல்லாத்தையும் எடுத்து போட்டு சாப்பிடுவாங்க. ரெண்டுமே பாவமா தான் இருக்கும். எதுக்குடா எல்லாத்தையும் அரைக்க சொன்னாரு, கோதுமையை வாங்கினாரு, ஊருக்கு வெளியில கொண்டு போய் கொட்டுறாரு. நாளைக்கு மட்டும் கதிரவன் உதிக்கட்டும், காலைல போய் பாபாட்ட நேருக்கு நேரா கேட்டுருவோம், ஏன் பாபா இப்படி செஞ்சீங்கன்னு. சும்மா இருக்காம 2 பேர் கிளப்பி விட்டாங்க. மூணாவது ஒருத்தர் கேட்டாரு, நாலாவது தான் ஒருத்தர் போனாங்க. ஏன்னா எப்போதுமே நம்ம கேட்கறது நம்மளா கேட்க மாட்டோம், நீ கேளு நீ கேளு நீ கேளுன்றுவோம். நேரா போய் கேட்டார். பாபா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, வேற ஒண்ணும் இல்லம்மா, இந்த ஊர்ல காலராங்கிற பெரும் நோய் வந்து எல்லாரும் அவதிப்பட்டு பேந்திவாதி மாதிரி எடுத்து இந்த ஊரையே ஆட்கொன்றுமோன்னு அச்சம் இருந்தது. அதற்காகத்தான் நோய் தீர்க்கு மருந்தா அரைச்சு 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 அந்த ஞான வேள்வினால காலராங்கிற கொடிய நோயை இந்த மண்ணிலிருந்தே விரட்டிட்டு அதை தான் கொட்ட சொன்னேன். இப்ப மகிழ்ச்சி தானான்னு கேட்டாங்க. அத்தனை பேரு சாய்நாதருக்கு கண்ணீர் மல்க நன்றி சொல்லி வந்தாங்க.
இன்னைக்கும் சொல்றேன், உலகத்துல இவ்வளவு மக்கள் தொகை கொண்டது சீனாவுக்கு அப்புறம் எந்த நாடும் கிடையாது. ஆனா கொரோனாங்கிற கொடிய நோயிலேருந்து நம்ம தப்பிச்சு இப்ப உயிர் வாழ்றோம்னா கடவுள்னு ஒருத்தன் இந்த தேசத்துல இருக்கிறதுனால. அதானே உண்மை, அதானே சத்தியம். ஆனா இப்ப வரைக்கும் நம்ம வசைப்படுறோம், கோவேக்சினா கோஷீல்டான்னு. அன்னைக்கு கொடுத்த போது எல்லாரும் வரிசையில நின்று பிரதம மந்திரியே போட்டுக்கிட்டாரான்னு வேற கிண்டல் பண்ணோம். அவர் சொன்னார், என் வயசுக்கு எப்ப எல்லாருக்கும் போடுறீங்களோ அப்ப எனக்கும் போடுங்கன்னாரு. இன்னைக்கும் சொல்றேன், பாரத தேசம் கொரோனாங்கிற கொடிய நோயிலிருந்து காக்கப்பட்டதற்கு ஒரே காரணம் பாரதம் ஆன்மீக பூமி என்பதனால்தான். பாபாவுடைய அதிசய அற்புதங்கள் ஆயிரம் ஒண்ணு இல்லை சார். நம்ம விளக்கு எதுல ஏத்துவோம்? நல்லெண்ணெயில ஏத்துவோம். ஆனா இன்னிலேருந்து ஒண்ணு சொல்றேன், பாபா கோயில்ல அதான் பாபாவுடைய கான்செப்ட். நல்ல எண்ணெயினால விளக்கேற்ற வேண்டாம், நல்ல எண்ணங்களால விளக்கேற்ற. இன்னைக்கு நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு காலத்துல சாயந்தரம் 6 மணி ஆச்சுன்னா விளக்கு வச்சோன்னு சொல்லுவாங்க. கொல்லை பக்கம் கதவை சாத்து, வாச பக்கம் கதவை துற, மகாலட்சுமி வர்ற நேரம் முடிய விரிச்சு போட்டுக்காத, முடிச்சு வச்சுக்கோ, குங்குமத்தை நெத்தியில வச்சுக்கோ, இதெல்லாம் சொன்னாங்க. பண்பாடு கலாச்சாரம் இருந்தது. அபசகுணமா பேசாதீங்க. ஆனா இப்ப 6:30 மணிக்கு கதவை அடைச்சு லைட்டை ஆஃப் பண்ணா 11:30 வரைக்கும் எல்லார் வீடும் மயான பூமி மாதிரி இருக்கு. நந்தினிக்கு என்ன ஆகுமோ? அதுல இருந்து ஒருத்தி, நான் அவளை வாழ விட மாட்டேன். இன்னொருத்தி வந்து குடும்பத்தை கெடுப்பேன், அவன் எப்படி வாழ்ந்துடுறான்னு பாத்துடுறேன். எது எல்லாம் விளக்கு வச்ச நேரத்துல. அது டெலிவிஷன்னு கரெக்டா தான் வச்சிருக்கான், டெலிவிஷமா தான் இருக்கு. ஐயா சிரிக்கிறாங்க. நீங்க நல்லா அதுக்கு நான் தப்புன்னு சொல்லிட்டு டெக்னாலஜியை ரொம்ப மதிக்கிறேன். 6 மணிலேருந்து 11:30 மணி வரைக்கும் சீரியல் பார்த்தா குடும்பம் என்ன ஆகும்? நல்ல வேளை விளம்பரம் தான் நமக்கெல்லாம் சோறு போடுது.